அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் சார்பாக இன்ஷா அல்லாஹ் நாளை மதுரையில் மாபெரும் தென்மண்டல இளைஞர் எழுச்சி மாநாடு இன்ஷா அல்லாஹ் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிற்கான பணிகள் இறைவனுடைய கிருபையினால் துரிதமாகவும் வேகமாகவும் இறுதிக்கட்ட பணிகள் நடந்து வருவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அம்ஜத் பாய், இந்த பணிகளை மாநில நிர்வாகிகள் திடலில் இருந்து பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மதுரையில் நடைபெறுகிற இந்த மாநாட்டிற்கு வரக்கூடிய மக்கள் தங்கள் பாதையை இந்த மாநாட்டு திடலை நோக்கி எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதலுக்குத்தான் இந்த வீடியோ தற்போது உங்களுக்கு நேரலை செய்யப்படுகிறது. மதுரையில் வண்டியூர் டோல்கேட் அருகில் இந்த மாநாடு இன்ஷா அல்லாஹ் நடைபெற இருக்கிறது. இறைவனுடைய கிருபையினால் மாநாட்டு திடல் குளுமையாக நல்ல வசதியோடு உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மாநாட்டினுடைய இறுதிக்கட்ட பணிகள் வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் நாற்பது மணி நேரங்களே உள்ளது. வரக்கூடிய நபர்களுக்கான இயற்கை தேவைகளை நிறைவு செய்வதற்கான கழிவறைகள் இங்கே வரிசையாக அமைக்கப்பட்டிருக்கிறது. மாநாட்டிற்கு வரக்கூடிய மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் குறித்து மாநில நிர்வாகிகள் தற்போது ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். மாநில தலைவர் தலைமையில் தற்போது ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு மாவட்டத்திலிருந்து நிர்வாகிகளும் தற்போது இந்த மாநாடு நடைபெறக்கூடிய இடத்தை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
மாநாட்டு திடலுக்குள் தான் தற்போது நாம் இருக்கிறோம். மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட இடமாக மாநாட்டு திடல் உள்ளது. மாநாட்டு திடலுக்கு அருகிலேயே வாகனங்களை நிறுத்துவதற்கான வாகன காப்பகமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதை ஒட்டி இரவில் வாகனங்கள் நிறுத்தும் இடத்திற்கு தேவைப்படும் வெளிச்சத்திற்காக தற்போது லைட்டுகள், விளக்குகள் வைப்பதற்கான போஸ்டுகள் ஊண்டப்படுகிறது. கார்களும் வேன்களும் பஸ்ஸுகளிலும் வரக்கூடிய மக்கள் நிறுத்துவதற்காக பெரிய பரந்துபட்ட அளவில் இந்த இடம் மாநாட்டு திடலை ஒட்டியே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தற்போதைய மாநாட்டு திடலைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வாகன காப்பகத்தையும் மாநாட்டு திடலையும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதே மாநாட்டு திடலுக்கு இடதுபுறம் ஆண்களுக்கு கழிவறைகளும் வாகன காப்பகத்திற்கான ஒரு பெரும் இடமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வாகன மாநாட்டினுடைய நுழைவு வாயில் நுழைவு வாயில் தோரணம் என்பது இதுதான். இன்று மாலைக்குள் இன்ஷா அல்லாஹ் இந்த நுழைவு வாயில் பணிகள் நிறைவடைந்துவிடும். இதை ஒட்டி நாம் இதுதான் மாநாட்டு திடலுக்கு நுழைவதற்கான நுழைவு வாயில் என்பது இதுதான். மாநாட்டிற்கு வரக்கூடியவர்கள் இந்த நுழைவு வாயில் வழியாகத்தான் திடலுக்குள் நுழையவிருக்கிறோம். சுமார் அறுபது அடி நீளமுள்ள இந்த மாநாட்டு திடலில் மாநாட்டு திடலின் நுழைவாசல் வழியாக ஒரே நேரத்தில் மூன்று பேருந்துகள் உள்ளே நுழைய முடியும். மாநாட்டு திடலுக்கு இடதுபுறமாக திருச்சி தேசிய நெடுஞ்சாலை உள்ளது. இந்த திருச்சி தேசிய நெடுஞ்சாலை வழியாக வரக்கூடிய மக்கள் இன்ஷா அல்லாஹ் நேரடியாக எந்த புறமும் வளையாமல் அதே நான்கு வழிச்சாலை வழியாக நேரடியாக நீங்கள் வந்தால் வண்டியூர் டோல்கேட் என்கிற ஒரு சுங்கச்சாவடி வரும். அந்த சுங்கச்சாவடி ஒட்டியே நமது மாநாட்டு திடல் என்பது அமைந்திருக்கிறது. நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வண்டியூர் டோல்கேட் சுங்கச்சாவடியிலிருந்து நம்முடைய ஜமாத்தின் கொடிகள் அதிகமாக தேசிய நெடுஞ்சாலையின் நடுவிலே கட்டப்பட்டிருக்கிறது. இதுதான் வண்டியூர் டோல்கேட் சுங்கச்சாவடி. இதன் வழியாகத்தான் திருச்சி வழியாக வரக்கூடிய திருச்சி மாற திருச்சி மேலூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலை வழியாக வரக்கூடியவர்கள் இதன் வழியாக வரலாம். இதற்கு அடுத்தபடியாக இந்த தேசிய நெடுஞ்சாலை என்பது திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்கள் பயன்படுத்தக்கூடிய பாதை. இதுதான் நமது மாநாட்டு திடலுக்கு செல்வதற்கான முக்கிய சாலையாக இருக்கிறது. தமிழ்நாடு தௌஹீது ஜமாஅத்தின் மாநில தலைமையின் அறிவுறுத்தலின்படி இன்ஷா அல்லாஹ் நாளை நடைபெற உள்ள தென்மண்டல இளைஞர் எழுச்சி மாநாட்டு பணிகள் இறைவனுடைய கிருபையினால் ஆர்வத்தோடும் பெரும் மன நிறைவோடும் இறைவனுடைய அருளை எதிர்பார்த்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. மாநாட்டு திடலை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைய சூழலில் நம் நாட்டில் வாழக்கூடிய இளைஞர்கள் மது, போதை உள்ளிட்ட பல்வேறு சமூக சீர்கேடுகளில் சிக்கி தங்களின் இளமை பருவத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிற இஸ்லாம் என்கிற மார்க்கத்தையும் பாழடித்து வரக்கூடிய சூழலில் அந்த இளைஞர்களுக்கு அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் வழிகாட்டி இருக்கிற இஸ்லாம் என்கிற தூய மார்க்கத்தை கொண்டு அவர்களை எதிர்காலத்தில் வழிநடத்தி அவர்களையும் அடுத்த தலைமுறையையும் இந்த சமூகத்தையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்மில் ஒவ்வொருவருக்கும் உண்டு. அந்த பொறுப்பின் அம்சமாக இளைஞர்களை இம்மார்க்கத்தை நோக்கி திருப்பி ஒழுக்கத்தின் உறைவிடமாக, இறை நம்பிக்கை கொண்ட முஸ்லிம்களாக, அனைத்து சமூக மக்களுக்கும் நலம் நாடக்கூடிய இளைஞர்களாக அடுத்த தலைமுறையை உருவாக்க வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தோடு இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தென்மண்டலங்கள் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட பதினோரு மாவட்டங்கள் கடந்த நான்கு மாதங்களாக இளைஞர்களுக்கான ஒழுங்குமுறை நெறிமுறை கல்வியை ஒவ்வொரு பகுதியிலும் பிரச்சாரம் செய்திருக்கிறோம். அதன் வழியாக இளைஞர்களுக்கு ஒழுக்கத்தை இயன்ற வரைக்கும் நம்மால் கற்பிக்க முடிந்திருக்கிறது. இந்த மாநாட்டை முன்னிறுத்தி இந்த செயல் திட்டங்கள் வழியாக பல இளைஞர்களை கல்வியிலும் இன்னும் பல சமூக சேவைகளிலும் ஆர்வமுள்ளவர்களாக மாற்றுவதற்கு நம்மால் இயன்ற பிரச்சாரங்களை கடந்த நான்கு மாதங்களுக்கும் மேலாக நாம் செய்திருக்கிறோம். அந்த பிரச்சாரத்தினுடைய இறுதியில் இந்த மாநாடு மதுரையில் இன்ஷா அல்லாஹ் நாளை நடைபெற உள்ளது. பல்வேறு தியாகங்கள், பல்வேறு உழைப்புகள், ஏராளமான பொருளாதார உதவிகள் என்று இம்மாநாட்டிற்காக பத்து பதினோரு மாவட்டங்களில் வாழக்கூடிய சகோதரர்கள் வாரி வழங்கியிருக்கிறீர்கள், உழைத்து தோய்ந்திருக்கிறீர்கள். நம்முடைய இந்த நான்கு மாத உழைப்புக்கெல்லாம் ஒரு பயனாக நான் நம்முடைய நான்கு மாத உழைப்புக்கெல்லாம் பிரதி பலனாக இந்த மாநாட்டை மாநில தலைமையின் அறிவுறுத்தலின்படி நாளை நாம் நடத்த இருக்கிறோம். அனைத்து சகோதரர்களும் அதிகம் அதிகமாக படைத்த இறைவனிடத்தில் துஆ செய்யுங்கள். இந்த மாநாடு நம்முடைய அடுத்த தலைமுறையை கல்வியிலும் அறிவிலும் மார்க்கத்திலும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி இந்த உலகத்திற்கும் மறுமைக்கும் மிகப்பெரிய நன்மையாக அதை அல்லாஹ் மாற்றித்தர வேண்டும் என்று துஆ செய்யுங்கள். தற்போது நாம் விரகனூர் சுற்றுச்சாலையில் அமைந்திருக்கக்கூடிய வைகை ஆற்றின் மீதான பாலத்தில் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த பாலத்தில் ஜமாத்தினுடைய கொடிகள் கட்டப்பட்டிருக்கிறது. விரகனூர் பாலத்தினுடைய முடிவில் உள்ள ஐந்து முக்கு சாலையில் கிட்டத்தட்ட இரண்டு தேசிய நெடுஞ்சாலைகள் சந்திக்கின்றன. இந்த இரண்டு தேசிய நெடுஞ்சாலைகளில் மிக முக்கியமான ஒரு சாலை திருநெல்வேலி, விருதுநகர், கன்னியாகுமரி, நாகர்கோயில் உள்ளிட்ட தென் மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய சகோதரர்கள் இந்த தூத்துக்குடி தூத்துக்குடி சாலையை பயன்படுத்தி அந்த சாலையின் வழியாக அங்கிட்டு போங்க பாவா, தூத்துக்குடி தூத்துக்குடி சாலைக்கு போங்க பாவா, தூத்துக்குடி சாலையின் வழியாக நீங்கள் மாநாட்டு திடலை விரகனூர் சுற்றுச்சாலையை பயன்படுத்தி அடைந்து கொள்ள முடியும். இந்த தூத்துக்குடி சாலையிலிருந்து நேரடியாக
சென்னை மார்க்கம் போகிறது
சென்னை மார்க்கம் செல்லக்கூடிய வைகை ஆற்று பாலத்தின் மீது கடந்து மாநாட்டு திடலை நீங்கள் அடைய முடியும்.
பாலத்துங்க ரெண்டு கிலோமீட்டர்.
விரகனூர் வைகை அணை வைகை ஆற்றின் பாலத்திலிருந்து சரியாக இரண்டு கிலோமீட்டர் மட்டுமே இந்த மாநாட்டு திடல் அமைந்திருக்கிறது. அதே போன்று ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து வரக்கூடியவர்கள் இந்த ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து அப்படியே விரகனூர் சுற்றுச்சாலை அருகே வந்து சென்னை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையை வைகை ஆற்றின் மீது கட்டப்பட்டிருக்கிற பாலத்தை பயன்படுத்தி சரியாக இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் நீங்கள் மாநாட்டு திடலை இன்ஷா அல்லாஹ் அடைய முடியும்.
அதை ஒட்டியே அமைந்திருக்கக்கூடிய தூத்துக்குடி திருநெல்வேலி நாகர்கோயில் கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலை, இந்த சாலை வழியாக வரக்கூடியவர்கள் அப்படியே விரகனூர் சுற்றுச்சாலையை அடைந்து இந்த விரகனூர் சுற்றுச்சாலையிலிருந்து வைகை அணையின் மீது கட்டப்பட்டிருக்கிற பாலத்தை பயன்படுத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் நீங்கள் மாநாட்டு திடலை இன்ஷா அல்லாஹ் அடைய முடியும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சுமார் நான்கு மாத காலம் இந்த மாநாட்டிற்காகத்தான் பல்வேறு மாவட்டங்களில் வாழக்கூடிய சகோதரர்கள் கடுமையாக உழைத்திருக்கிறார்கள். அந்த உழைப்பினுடைய பிரதிபலனை இன்ஷா அல்லாஹ் நாம் அடையவிருக்கிறோம். தற்போது இந்த விரகனூர் சுற்றுச்சாலையை பயன்படுத்தி நாம் வைகை ஆற்றின் மீது கட்டப்பட்டிருக்கிற பாலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். திருநெல்வேலி, நாகர்கோவில், விருதுநகர், கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த சகோதரர்கள் இந்த பாலத்தின் வழியாகத்தான் மாநாட்டு திடலை நீங்கள் அடைய முடியும். வரக்கூடிய மக்கள் இலகுவாக மாநாட்டு திடலை அடையாளம் கண்டுகொள்ளும் வகையில் மாநாட்டிற்கு செல்லும் சாலைகளில் நம் ஜமாத்தினுடைய கொடிகள் கட்டப்பட்டிருக்கிறது. அதைத்தான் தற்போது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். வைகை ஆற்றின் மீது கட்டப்பட்டிருக்கிற பாலத்தில் தற்போது செய்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். போட்டும் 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 போட்டும்.
டாப்ல தூக்குங்களேன், மலையெல்லாம் அழகா இருக்கு.
ஆமா.
பெரிய மலை. கையை பெரிய.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய இளைஞர்களை நல்வழிப்படுத்துவதற்கு அவர்களை கல்வியிலும் ஒழுக்கத்திலும் மேம்படுத்தி இம்மையிலும் மறுமையிலும் அவர்களுக்கு வெற்றியை பெற்றுத்தர வேண்டும் என்கிற ஒரே லட்சியத்தோடு மதுரையில் இன்ஷா அல்லாஹ் நாளை மாபெரும் தென்மண்டல இளைஞர்கள் எழுச்சி மாநாடு இறைவனுடைய கிருபையினால் நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிற்கான இறுதிக்கட்ட பணிகள் மிக வீரியமாகவும் வேகமாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. மாநாட்டில் பங்கெடுக்கக்கூடியவர்கள் இலகுவாக மாநாட்டு திடலை அடைவதற்காக மதுரை திருச்சி மற்றும் மதுரை திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலைகளில் ஜமாத்தினுடைய கொடிகள் அதிகமாக கட்டப்பட்டிருக்கிறது. சரியாக விரகனூரிலிருந்து விரகனூர் சுற்றுச்சாலையிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் மாநாட்டு திடல் அமைந்திருக்கிறது. மாநாட்டிற்கு வரக்கூடிய சகோதரர்கள் வாகனங்களில், கார்களில், வேன்களில், பஸ்ஸுகளில் வரக்கூடிய சகோதரர்கள் உங்களுடைய பயணத்தை பாதுகாப்பான முறையில் அமைத்துக் கொள்ளுங்கள். வரக்கூடிய வழியில் மிக கவனமாக உங்களுடைய பயணத்தை அமைத்துக் கொள்ளுமாறு ஜமாத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளுகிறோம். வண்டியூர் டோல்கேட்டு இந்த இடத்திலிருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. அதற்கு முன்பாகவே நம்முடைய மாநாட்டு திடல் அமைந்திருக்கிறது. மாநாட்டிற்கு வரக்கூடிய சகோதரர்கள் பல்வேறு முறைகளில் பயன்பெறும் வகையில் பல்வேறு விதமான கண்காட்சி அரங்கங்களை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்திய நாட்டில் இஸ்லாமியர்களின் தியாகங்களை சமுதாய இளைஞர்கள் நினைவு கூற வேண்டும் என்பதற்காக வரலாற்று நிகழ்வுகளை உள்ளடக்கிய நாடக கண்காட்சி அரங்கங்கள் நடைபெற உள்ளது. அதே போன்று இளைஞர்களும் சமூக ஊடகங்களும் என்கிற தலைப்பில் மதுரை மாவட்டத்தின் சார்பாக ஒரு விழிப்புணர்வு நாடகம் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
மார்க்கமாக வருவதா சுங்கச்சாவடி ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி நுழைவாயில்.
திருநெல்வேலி நாகர்கோயில் வழியாகவும் ராமநாதபுரம் மார்க்கம் வழியாகவும் வரக்கூடிய சகோதரர்கள் இந்த வண்டியூர் டோல்கேட்டுக்கு முன்பாகவே உள்ள போர்டு ஐநூறு கிலோமீட்டர் சுங்கச்சாவடி என்று போடப்பட்டிருக்கிற ஐநூறு மீட்டர் ஐநூறு மீட்டருக்கு முன்பாகவே ஐநூறு மீட்டர் தொலைவுக்கு முன்பாகவே உள்ள மாநாட்டு திடலினுடைய வாசல் அமைந்திருக்கிறது.
ஐநூறு ஐநூறு மீட்டர்.
இதுதான் நம்முடைய மாநாட்டு திடல். மாநாட்டு திடலினுடைய நுழைவு வாயில்.
எங்கு சென்றோமோ அங்கேயே மீண்டும் திரும்பி வந்து விட்டோம்.
அந்த போட்டு ஒரு வாசல் இருக்கு காட்டிங்க.
ஆமா, அது தேவையில்லை, பார்த்து வந்துடுவாங்க. இயன்ற வரைக்கும் உங்களுக்கு அதிகமான செய்திகளை எடுத்து சொல்லி இருக்கிறோம். இதுதான் மாநாட்டினுடைய நுழைவு வாயில், மாநாட்டு இடத்திற்கான நுழைவு வாயில், தோரண வாயில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அதிகம் அதிகமாக நம்முடைய பணிகளை பொருந்தி கொண்டு அதற்கு நன்மைகளை வாரி வழங்குவானாக. மாநாடு மிகப்பெரிய வெற்றியையும் விழிப்புணர்வையும் சமூகத்தில் ஏற்படுத்துவதற்கு அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் அனைத்து சகோதரர்களும் துஆ செய்யுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.